கரூரில் 39 பேர் மரணத்துக்கு என்ன காரணம்? விஜய் கைது செய்யப்படுகிறாரா? களம் இறங்கியது ஒரு நபர் ஆணையம். தவெகவை காலி பண்ண பிளான். அரசியல் ஆட்டத்தை தொடங்கிய திமுக. வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயின் வீக்கெண்ட் பிரச்சாரம் என்பது அதிகப்படியான மக்களை கூட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே தொடங்கப்பட்டது. அன்றைய தினம் இளைஞர்கள் பள்ளி கல்லூரி விடுமுறையில் இருப்பார்கள். அதனால்தான் சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் நடத்தினால் அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் அங்கு படையெடுப்பார்கள். தான் பெரும் கூட்டத்தை காட்டலாம் என்று தான் திட்டமிட்டு நடத்தி வந்தார். ஆனால் ஒரு இடத்தில் மக்களை 2 மணி நேரம் காத்திருக்க வைக்கலாம். ஆனால் இவரோ 5 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருக்க வைத்தார். மக்கள் தனக்காக காத்திருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இதை செய்ததாக கூறுகிறார்கள். இதன் காரணமாகவே பிரச்சார இடத்துக்கு நீண்ட நேரத்துக்கு பிறகு விஜய் வந்ததும் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக திருச்சி, நாகை மாவட்டங்களில் இவர் பிரச்சாரம் நடத்திய போதே நிறைய மக்கள் மயங்கி விழுந்தார்கள். அப்போதாவது சுதாரித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இவர் கரூரில் இன்னும் அதிகப்படியான கூட்டத்தை கூட்டினார். அதன் விளைவுதான் நேற்று 39 பேர் உயிரிழந்தார்கள். பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக உயிரிழந்துள்ளார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறுகிறார்கள். அதாவது விஜய் கூட்டம் என்றாலே அதிகப்படியான மக்கள் கூடுகிறார்கள். ஆனபோதும் இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பெரிய திடலை கொடுக்காமல் குறுகிய சாலையை கொடுத்துள்ளது காவல்துறை. இதனால் மூச்சு விடக்கூட முடியவில்லை. அதிமுகவும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் அனுமதி மறுத்த காவல்துறையினர் அதே karur ரவுண்டானா பகுதியில் மு.க. ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் மட்டும் அந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்துள்ளார்களாம். இதை பல அரசியல் கட்சி தலைவர்களும் சுட்டிக்காட்டி விமர்சித்து வருகிறார்கள். இதுகுறித்து அதிமுக வெளியிட்டுள்ள செய்தியில், karur பேருந்து நிலையம் பகுதியில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்ய நாங்கள் அனுமதி கேட்டபோது அது அனுமதிக்கப்பட்ட பகுதி இல்லை என்று போலீசார் மறுத்துவிட்டார்கள். குறுகலான ஒரு சாலை பகுதியை தான் கொடுத்தார்கள். ஆனால் அதே ரவுண்டானாவில் அதை எடுத்து உதயநிதி மட்டும் கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த விவகாரத்தில் காவல்துறை பாகுபாடு பார்க்கிறது. விஜய் கூட்டத்திற்கு அதிகப்படியான மக்கள் வருகிறார்கள் என்பதை தெரிந்தும் கூட இதுபோல் குறுகலான சாலையை ஒதுக்கியுள்ளார்கள். இதை ஆளுங்கட்சியின் திட்டமிட்ட சதி என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் திமுகவின் மிகப்பெரிய அரசியல் உள்ளது. குறிப்பாக மு.க. ஸ்டாலினுக்கு மீண்டும் திமுக வெற்றி பெற முடியாது என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக விஜயின் பிரச்சாரங்களுக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் தான் விஜய்க்கு குறுகலான சாலைகள் மட்டுமே பிரச்சாரத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்தனை பெரிய சோக நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது என்று அரசியல் வட்டாரங்களில் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த 39 பேர் உயிரிழப்பு குறித்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வரும் நிலையில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தில் துப்பாக்கி சூடு சம்பவத்தில் 13 பேர் கொல்லப்பட்ட வழக்கில் அதை விசாரிக்க நியமிக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் ஆணையம் தற்போது இந்த karur சம்பவத்தையும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதனால் இந்த கூட்ட நெரிசல் குறித்து இதன் பின்னணியில் என்னென்ன நடந்தது என்பதை உடனடியாக களமிறங்கி அருணா ஜெகதீசன் ஆணையம் விசாரணையை தொடங்க உள்ளது.
இந்நிலையில் நேற்று இரவு கரூரிலிருந்து உடனடியாக சென்னை திரும்பிவிட்ட விஜயின் நீலாங்கரை வீட்டிற்கு போலீஸ் காவல் போடப்பட்டுள்ளது. மேலும் தமிழக dgp Venkatram சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளார். இதையடுத்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், நடிகர் விஜய் கரூரில் பிரச்சாரம் செய்வதற்கு மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை நேரம் கேட்டிருந்தார்கள். ஆனால் 12 மணிக்கு விஜய் வருவதாக அவர்கள் ட்வீட் போட்டிருந்தார்கள். அதோடு 10,000 பேர் கூடுவார்கள் என்று அனுமதி கேட்டார்கள். நாங்கள் 500 போலீசாரை அனுப்பி வைத்தோம். ஆனால் இப்போது கூடுதலான மக்களை கூடியிருக்கிறார்கள். அதோடு விஜய் வருவதற்கு முன்கூட்டியே காத்திருந்த மக்களுக்கு உணவு, தண்ணீர் என எந்த வசதியும் செய்யவில்லை. அதோடு விஜயின் வாகனத்தை அவர்கள் கட்சி தொண்டர்கள் சூழ்ந்து வந்து நெரிசலை ஏற்படுத்தியுள்ளார்கள். அதனால்தான் இதை விசாரிக்க விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பகல் நேரத்திலேயே விஜயை பார்க்க கூட்டம் கூடியது. அங்கு 5 மணி நேரத்துக்கு மேலாக மக்கள் கூடியிருந்ததால் நீர்ச்சத்து குறைந்து மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார்கள். இதற்கு போதிய திட்டமிடல் இல்லாத காரணம் என்று dgp Venkatram கூறியுள்ளார். இதையடுத்து ஆந்திராவின் புஷ்பா 2 படம் திரையிடப்பட்ட முதல் நாளில் உயிரிழப்பு ஏற்பட்ட போது நடிகர் அல்லு அர்ஜுனை கைது செய்து விசாரணை நடத்தி, இதுபோன்று இப்போது நடிகர் விஜய்யும் கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதோடு இந்த சம்பவம் நடந்ததை அடுத்து பிரதமர், ஜனாதிபதி, முதலமைச்சர் என அனைத்து தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வெளியிட்ட நிலையில் விஜய் சென்னை சென்று 3 மணி நேரம் கழித்துதான் என் இதயமே உடைந்து விட்டது என்று ட்விட்டரில் செய்தி வெளியிட்டிருந்தார். அதுவும் தற்போது விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. அடுத்த செய்தி, எச்சரித்தும் கேட்கவில்லையே, விஜய்க்கு எதிராக களமிறங்கும் சென்னை உயர் நீதிமன்றம். நடிகர் விஜய் சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் செய்தது அதிகப்படியான கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதோடு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை காட்ட வேண்டும் என்றும் திட்டமிட்டார். ஆனால் அதுவே தற்போது அவருக்கு எதிராக திரும்பிவிட்டது. குறிப்பாக தாங்கள் திட்டமிடும் இடத்தில் பிரச்சாரம் நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்காத போது அவர்கள் சென்னை உயர் நீதிமன்றத்தை அணுகினார். அதன் பிறகு பல கட்டுப்பாடுகளுடன் போலீசார் அனுமதி கொடுத்தார்கள். அப்போது சென்னை உயர் நீதிமன்றம் விஜய் தரப்பை எச்சரித்துள்ளார்கள். தலைவராக இருக்கும் நீங்கள் தான் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அனைத்தையும் காவல்துறையே நம்பி விட்டுவிடக்கூடாது. உயரமான இடங்களில் ஏறி நின்று அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் அதற்கு யார் பொறுப்பு ஏற்பது? தொண்டர்களை தலைவரான நீங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டாமா? அந்த பொறுப்பு உங்களுக்கு இல்லையா என்று கூறிய நீதிபதிகள், இதுபோன்ற பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தால் அதற்கான இழப்பீட்டை சம்பந்தப்பட்ட கட்சியிடமிருந்தே வசூலிக்கப்படும் என்றும் சொல்லிதான் அனுமதி கொடுத்தார்கள். இப்படி கடந்த ஒரு வாரத்துக்கு முன்புதான் விஜய் கட்சிக்கு அறிவுறுத்தியது உயர்நீதிமன்றம். அதன் காரணமாக இந்த விவகாரத்தில் அடுத்தபடியாக விஜய் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு இந்த karur சம்பவத்தை வைத்து திமுகவும் விஜய்க்கு ஸ்கெட்ச் போட தொடங்கிவிட்டதாக கூறுகிறார்கள்.
குறிப்பாக 2026ஆம் ஆண்டு தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் mk.stalin திட்டமாக இருந்து வருகிறது. ஆனால் விஜயின் பிரச்சாரங்களுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து மீண்டும் தன்னால் முதலமைச்சராவது நடக்காத காரியமாகிவிடுமோ என்றுதான் mk.stalin கடும் கலவரத்தில் இருந்து வந்தார். ஆனால் இப்போது karur சம்பவம் அவருக்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. அதனால் இதை பயன்படுத்தி விஜய்க்கு பின்னடைவை ஏற்படுத்திட வேண்டும் என்பதற்காகவே திமுக பல வேலைகளை தொடங்கிவிட்டதாகவும் கூறுகிறார்கள். அதனால் இது சம்பந்தமாக பலதரப்பட்ட வழக்குகளை பதிவு செய்து விஜயை எலும்பு விடாமல் செய்துவிட வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரது கட்சியை தேர்தல் களத்துக்குள் வரவிடாத நிலைமைக்கு தள்ளிவிட வேண்டும் என்றும் திமுக படு தீவிரமாக திட்டமிட்டு வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த விவகாரத்தில் விஜய் வட்டாரமும் தற்போது எதிர்பாராத அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்க, இதை திமுக சரியாக பயன்படுத்தி கொண்டு விஜயை தேர்தல் களத்திற்குள் வரவிடாமல் செய்துவிட வேண்டும். வரப்போகிற தேர்தலில் தாங்கள் சரியான கூட்டணி வைத்து வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்பதற்கான அனைத்து திட்டங்களிலும் திமுக இறங்கிவிட்டார்களாம். குறிப்பாக அவர்களுக்கு சாதகமான dgp venkatesan நியமிக்கப்பட்டிருப்பதால் விஜய் கட்சி மீது எப்படிப்பட்ட வழக்குகளை எல்லாம் பதிவு செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் பதிவு செய்து விடுவார்கள். அதனால் இந்த karur சம்பவம் விஜயின் அரசியல் வாழ்க்கையை முடிவு கட்டக்கூடியதாகவே இருக்கும். இதை வைத்தே அவரை காலி செய்வதற்கான அனைத்து வேலைகளிலும் திமுக ஈடுபடும் என்று அரசியல் வட்டாரங்களில் பலரும் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள்.
விஜய் பிரச்சாரத்துக்கு தடை கோரும் வழக்கு. நடிகர் விஜயின் karur பிரச்சாரம் பெரும் சோகத்தில் முடிவடைந்திருக்கிறது. இந்த பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 40 பேர் உயிரிழந்த சம்பவம் விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் விஜயின் பிரச்சாரத்துக்கு தடை கோரி கரூரைச் சேர்ந்த ஒரு நபர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் விஜயின் karur பிரச்சாரத்துக்கு போதுமான போலீஸ் பாதுகாப்பு நியமிக்கப்படவில்லை என்பது அந்த ஏரியா மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. அதனால் இந்த வழக்கு குறித்து karur மக்களிடத்தில் நேரடியாக விசாரணை நடத்தி அவர்கள் சொல்லும் தகவலை பொறுத்து விஜயின் பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டுமா என்பது குறித்து முடிவு செய்யுங்கள். அதோடு இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த ஆனந்த் உள்ளிட்ட 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர்கள் யாரும் சரிவர இந்த நிகழ்ச்சி நடத்தவில்லை. காவல்துறை பிரச்சாரம் நடத்த ஒதுக்கிய இடத்தில் பல மணி நேரங்களாக மக்களை காத்திருக்க வைத்துவிட்டு பின்னர் 4-5 மணி நேரத்துக்கு பிறகு அந்த இடத்துக்குள் விஜயின் வாகனத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் அதற்குள் அந்த இடம் கூட்டத்தில் நிரம்பி வழிந்ததால் இரண்டு பக்கமும் தள்ளப்பட்ட மக்கள் தள்ளுமுள்ளுவில் சிக்கிக் கொண்டார்கள். அந்த வகையில் இத்தனை பெரிய கூட்டத்துக்குள் அவர்கள் வாகனத்தை கொண்டு வந்தது மிகப்பெரிய தவறு. அதனால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனு மீதான விசாரணை இன்று மாலை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற உள்ளது.